நம் உடலில் மிக முக்கிய உறுப்பு கண்கள். சிலருக்கு அடிக்கடி கண்கள் சிவந்து காணப்படலாம். கண்கள் ஏன் அடிக்கடி சிவக்கிறது? கண் சிவப்பதற்கான முக்கிய காரணம் என்ன என்று இங்கு தெரிந்து கொள்ளலாம். அளவுக்கு அதிகமாக மது அருந்திய சிலருக்கு கண்கள் சிவந்து காணப்படலாம். ஆல்கஹால் கண்களில் உள்ள இரத்த நாளங்களை விரிவு படுத்துகிறது. அதனால் ரத்தம் அதன் வழியாக பாய்ந்து கண்கள் சிவப்பாக தெரிகிறது. சிலருக்கு தூசிபடும் போது அலர்ஜி ஏற்படலாம். சில நேரங்களில் ஏதேனும் ஒவ்வாமை காரணமாகவும் கண்கள் சிவந்து காணப்படலாம். கண்களை அதிகமாக தேய்க்கும் போது அலர்ஜி அதிகரிக்கலாம். கண்களில் ஏற்படும் காயங்கள் சிவப்பு நிறத்தை கொடுக்கிறது. விரல் நகங்கள், அதிகமாக கண்ணை தேய்த்தல் போன்றவை corneal காயங்கள் ஏற்பட வழிவகுக்கிறது. glaucoma பாதிப்பு உள்ளவர்களுக்கு மங்கலான பார்வை, கண்களுக்குள் வலி, மயக்கம் மற்றும் வாந்தி போன்ற அறிகுறிகள் இருக்கலாம். இதன் காரணமாகவும் கண் சிவந்து காணப்படலாம். காண்டாக்ட் லென்ஸ் அணிந்திருப்பவர்களுக்கு கண்கள் அடிக்கடி சிவக்கலாம். காண்டாக்ட் லென்ஸ் கண்களுக்கு தேவையான ஆக்சிஜன் கிடைப்பதை தடுக்கலாம் என்பதால் கண்களில் கண் எரிச்சல், இரத்த கசிவு போன்றவை ஏற்படலாம். கண்ணெரிச்சல், கண் சிவத்தல் போன்றவற்றிற்கு keratitis ஒரு காரணம். இதனால் நோய் தொற்றுகள், corneal காயங்கள், கண் இமை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்படலாம். அதிக நேரம் மொபைல் பயன்படுத்துதல், தூங்காமல் இருத்தல் போன்றவை கண் சிவப்பதற்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. கண்ணுக்கு தேவையான ஓய்வு கிடைக்காத போது கண்கள் சிவந்து காணப்படுகிறது. குறிப்பிட்ட இந்த சில பிரச்சனைகளுக்கு eye drops ஒரு சிறந்த நிவாரணமாக இருந்தாலும், ஒவ்வாமை, தீவிர கண்ணெரிச்சல் போன்றவை இருந்தால் மருத்துவரை அணுகி சிகிச்சை பெறுவது நல்லது.